அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனது அருமை கும்பராசி நேர்களே, கும்ப லக்ன நேர்களே, இந்த வீடியோ முழுவதும் உங்களுக்காக தாங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோ எதுக்காக உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, உங்களை பற்றி நீங்கள் நிறையா விஷயம் தெரிஞ்சுக்கணும், நீங்கள் யாருங்கிறத ஃபஸ்ட்டு நீங்கள் புரிஞ்சுக்கணும், எப்படி இருந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு தாங்க இந்த வீடியோ. ஒவ்வொரு கும்பராசி நேர்களும் வாழ்க்கையில் ஒரு விதமான பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. அதுவும் இப்போ வந்து உங்களுக்கு ஏழரை சனி நடந்துட்டுருக்கு. இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது தொடக்கமும் சரி முடிவும் சரி ஒரு சின்ன லைட்டாக ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது லைஃப்பில் கண்டிப்பாக கொடுக்கும். ஒரு சில பேருக்கு சுயஜாதகத்தை பொறுத்து பாசிட்டிவாகவும் ஒரு சில சில பேருக்கு நெகட்டிவாகவும் கொடுக்கும். இந்த கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயங்கள் ரொம்ப கவனத்தில் வச்சுக்கணும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாபஸ்தானாதிபதி, காலபுருஷ தத்துவத்தின்படி லாபஸ்தானாதிபதி. யாருக்கு லாபஸ்தானாதிபதி? தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு லாபஸ்தானாதிபதி. ஒரு கூட்டத்தில் ஒருத்தங்க கும்பராசியாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள வச்சு நம்ம லைஃப் எப்படி வேணால் வாழலாம், அவங்கள யூஸ் பண்ணி எப்படி வேணால் வாழலாம். ஓப்பனாக சொல்லணும்னா கும்பராசி இருக்கிற இடம் நமக்கு லாபம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு கும்பராசி நேயர் இருக்காரு வீட்டில் அப்படின்னா உழைச்சி உழைச்சி கொட்டிகிட்டே இருப்பார். அவர் எவ்வளவு பெருசாக லாபம் அடையிறாருங்கிறது தனிப்பட்ட விஷயம். ஆனால் சுற்றி உள்ளவங்க லாபம் அடையலாம். ஒன்று, பார்க்கறதுக்கு கும்பராசிக்காரங்க ஒரு செல்ஃபிஷாகவும் அவங்க சுயநலமாகவும் ஆசையை வெளிப்படுத்தி பேசுகிற மாதிரியும் தோணுமே தவிர யதார்த்தமாக உள்ளே போய் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இருக்காது, ஜீரோ. படபட படபடன்னு பேசுவாங்க, நிறைய ஆசை இருக்கும்பாங்க, நான் தான் இப்படி அப்படி இப்படின்னு எல்லாம் பேசுவாங்களே தவிர எல்லாமே வாய் ஜாலம் மட்டுமே தான். இயல்பாக பார்த்தீங்கன்னா அது ஒரு குழந்தை மாதிரி ரொம்ப ஓப்பனாகவும் ரொம்ப கிளியராகவும் இருக்கக்கூடிய நபர்கள் ஒரு விஷயத்தை ஆசைப்பட்டோன்னு செஞ்சிடணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதற்கு பிறகுதான் வலி வேதனை என்னன்னு புரியும். வாழ்க்கையில் கும்பராசினியர்கள் கஷ்டப்படுற மாதிரி வேறு யாராலையுமே கஷ்டப்பட முடியாது. கும்பராசினியர்களுக்கு இப்போ ஒரு ஒரு கோவில் பரிகாரங்கள் சொல்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கோவில் பரிகாரங்கள் சொல்லுவோம். ஆனால் அந்த கும்பராசிக்கு மட்டும் கோவில்ங்கிறத தாண்டி கடல் பரிகாரம் தான் அதிகமாக இருக்கும். காரணம் என்னன்னா, சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் வாழ்க்கையில் பலவிதமான கஷ்டங்கள் பலவிதமான வருத்தங்களை அதிகமாக சந்திச்சவங்க. இவங்களுக்கு இந்த ஒரு கோவில் போனால் போதும், அந்த ஒரு கோவில் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. எங்கே போனாலுமே சரி வாழ்க்கையில் பிரச்சனை தான். ஒரு கல்யாணம் பண்ணி போகிற வீட்லேயும் பிரச்சனை இருக்கும், இல்லை பிறந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னாலும் பிரச்சனை இருக்கும், நண்பர்களிடமும் பிரச்சனை இருக்கும். அதே மாதிரி தன்னை நம்புகிறவர்களும் நம்பிக்கை துரோகம் அதிகமாக இருக்கும்.
ஒரு வாழ்க்கையில் ஒரு படிப்பினை அப்படிங்கிறது ஒருத்தங்களுக்கு இருபது வயசில் வந்துடும். இல்லை இதுக்கு மேலே நம்ம கரெக்டாக இருக்கணும், இதுக்கு மேலே நம்ம லைஃப் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஒருத்தங்களுக்கு படிப்பினை வந்துடும். ஒரு சில பேருக்கு முப்பது பேர் முப்பது வயசில் வரும். ஒரு சில பேருக்கு நாற்பது வயசுல தெளிவே வந்துடும். ஆனால் இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த வயசுலையுமே தெளிவு இருந்தாலும் திருப்பி திருப்பி அடி வாங்குவாங்க. காரணம் என்னன்னா, அன்பால் அடிமையாவார்கள், அன்பால் ஏமாறுவார்கள். அன்பினால் மட்டுமே இவர்களை வீழ்த்த முடியும். நீங்கள் பத்து ஆயுதம் எடுத்துகிட்டு போய் சூழ்ச்சி பண்ணி நயவஞ்சகமாக கும்பராசியை நீங்கள் வீழ்த்தவே வேண்டாம். அன்புங்கிற ஒரே வேர்டை வச்சு நீங்கள் நம்பிக்கை துரோகம், ஏமாற்றலாம், பணம் பிடுங்கலாம், என்ன வேணால் செய்யலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சகோதரர்கள் ஸ்தானம் கொஞ்சம் வீக்கு தான். எவ்வளவு அன்பு இருந்தாலும் வெளியில் காட்ட முடியாது. எவ்வளவு பாசம் இருந்தாலும் திருமணத்திற்கு அப்புறம் ஒரு சின்ன லைட்டாக லைஃப்பில் ஒரு சேஞ்ச் கிடைக்கும். வாழ்க்கையில் தன்னுடைய உயரம் என்ன என்று தெரிந்தும் தன்னை தரம் தாழ்ந்து பேசிக்கக்கூடிய அமைப்பு கும்பராசிக்கார் மட்டும்தான் இருக்கும். அடுத்தவங்க பிரச்சனை இறங்கி போய் பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய வல்லமை உடைய அவர்கள் தன்னுடைய பிரச்சனைன்னும் போது கொஞ்சம் நின்று நிதானமாக யோசித்து வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு இதை சரி பண்ண முடியுமான்னு யோசிக்கும்போது நமக்கே ஒரு மாதிரி ஆயிடும். ரெண்டாம் வீடு குரு பகவான், சுக்கிர பகவான் இங்கு உச்சம், புதன் பகவான் இங்கு நீச்சம். குடும்பம்ங்கிற விஷயம் வரும்போது மனதளவில் நிறையா விஷயத்துல தன்னுடைய மூளை வேலை செய்யாமல் போயிடும். குடும்பத்துக்காக நிறைய யோசிச்சுட்டே இருப்பார். அதுவே சுக்கிரன் உச்சம், குடும்பத்திற்கு தேவையான நிதி ஆதாரத்தை கொடுக்கும் முதல் நபராக கும்பராசினியர்கள் தான் இருப்பாங்க. அதே மாதிரி மனசுல என்ன ஆசை தோணுதோ அதை வெளிப்படையாக பேசக்கூடிய அமைப்பும் இந்த கும்பராசினியர்களுக்கு தான் உண்டு அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் தெரியாத இன்னொரு விஷயம் சொல்றேன். மூன்றாம் வீட்டு அதிபதி அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா செவ்வாய். ஸோ முயற்சி ஸ்தானாதிபதி. எவ்வளவு தூரம் முயற்சி செய்ய முடியுமோ, ஒரு உடம்பே சரியில்லைன்னாலும் நம்மளால முயற்சி பண்ண முடியாது, இதனால நம்ம லைஃப்னு சொல்லுவோம்ல, முடிந்தவரை முயற்சி பண்ணக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு கும்பராசினியர்களுக்கும் உண்டு. சனி பகவான் நீச்சம், உடம்பு படுத்தினாலும் தன்னுடைய வீடும் தன்னுடைய குடும்பமும் நன்றாக இருக்க வேண்டும்ங்கிற நல்ல எண்ணம் அதிகமாக உடையவர்கள். பேசிக்காக ஒரு விஷயம் சொல்கிறேன், விட்டு கொடுத்து போகிற மனநிலை இல்லைன்னு மட்டும் நினச்சிடாதீங்க கும்பராசினியர்களுக்கு. விட்டு கொடுத்து போகாமல் வெளிப்படையாக பேசுவார்களே தவிர மனதளவில் அவர்கள் ஏதோ ஒரு விஷயத்தை சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது யாருக்குமே தெரியாது. நாலாம் வீடு தாய் மீது மிகுந்த பற்று. இவங்கள மாதிரி தாயை நேசிக்கக்கூடிய நபர்கள் இருக்கவே மாட்டாங்க. மனைவி, குழந்தை, எந்த ஜென்ரேஷன் வரைக்கும் பார்த்தாலும் அம்மா மீது ஒரு பற்று.
பிஸ்னஸ் பண்ணுறாங்க, குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க, என்ன செஞ்சாலும் சரி அந்த தாயுடன் நினைப்பு அதிகமாக இருக்கும், தாய் பாசம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி சுகங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஒரு சுகத்துக்காக ஏங்குவாங்க, சுகம் கிடைக்கணும்னு போராடுவாங்க, சந்த சந்தோஷமாக இருக்கணும், சினிமா பார்க்கணும், சினிமா துறை கலைத்துறை அப்படிங்கிறதுல அதிகமாக இருக்கக்கூடிய நாட்டம் கும்பராசினியர்களுக்கு உண்டு. இந்த ஊர் ஃபுல்லாக சுற்றணும், ஃபோட்டோ எடுக்கணும், லைஃப்பில் வேறு லெவலாக வாழணுங்கிற எண்ணமும் பொருளாதாரம் அப்படிங்கிறதுல சிறந்து விளங்க வேண்டும். நம்ம குடும்பத்தை யாரும் கை நீட்டி பேசிடக்கூடாது, நம்ம வீடு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கணும், பிரம்மாண்டமாக இருக்கணுங்கிற எதிர்பார்ப்பும் ஆசையும் அதிகமாக இருக்கும். ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் புதன். ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும், கும்பராசினியர்களுக்கு குழந்தை ஆணாக பிறந்தா அவ்வளவு சந்தப்ப சந்தோஷப்படுவாங்க. ஜென்ரலாக குழந்தைக்கான இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப அதிகமாக கொடுப்பாங்க. ஆறாம் வீடு கடகம், குரு பகவான் உச்சம், செவ்வாய் பகவான் நீச்சம். ரியல் எஸ்டேட்டில் குரு பகவான் இந்த கும்பராசினியர்களுக்கு பிரச்சனை, லேண்டு விஷயமா வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, ஒரு சின்ன இட பிரச்சனை இல்லாமல் லைஃப் இருக்கவே இருக்காது. அந்த இட பிரச்சனை இடம், அதாவது கும்பராசினியர்கள் வீடு வாங்கும் போதும் சரி, ரியல் எஸ்டேட்டில் இருக்கும்போதும் சரி, ரொம்ப யோசித்து கேர்ஃபுல்லாக செயல்படணும். கவனம் அதிகம். பிஸ்னஸ்னு வந்துருச்சு, கூட்டு தொழில்னு பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அதில் கவனம் நூறு சதவீதம் இருக்க வேண்டும். ஏழாம் வீடு சூரிய பகவான். என்னதான் கும்பராசினியர்கள் பெரிய ஆளாக இருந்தாலும் பெரிய அப்பா டக்கரே இருந்தாலும் ஒய்ஃபுக்கு அடிமையாக மட்டுமே இருப்பார்கள். சில பேர் வெளியில் காட்ட மாட்டாங்க, சில பேர் கோவப்படுவாங்க, சில பேர் பேசுவாங்க. தவிர ஒய்ஃபோடைய வார்த்தையை நேராக கேட்கலனாலும் மனசில் உள்வாங்கிட்டு பத்து நிமிஷம் கழித்து ஒய்ஃபுக்காக செய்யக்கூடிய ஒரு எண்ணம் ஒவ்வொரு கும்பராசினியர்களுக்கும் கட்டாயமாக உண்டு. தொண்ணூத்தொம்பது சதவீதம் ஒய்ஃபை பிடிக்கல, ஹஸ்பண்டை பிடிக்கலனாலும் டிவோர்ஸ் பண்ணாமல் அட்ஜஸ்ட் பண்ணி வாழக்கூடிய அமைப்பு கும்பராசினியர்களுக்கு உண்டு. பத்தாம் வீடு, சாரி ஒன்பதாம் வீடு. இந்த ஒன்பதாம் வீடுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். புதன் பகவான் நல்ல அறிவு கூர்மை உடைய ஒரு வீடு. கும்பராசினியர்களே, என்னோட சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள் இதெல்லாம் உங்கள் நண்பர்களுக்கு. முக்கியமாக வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கும்பராசியை பற்றி நிறைய வீடியோ போடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். அதுவும் மெயினாக அவிட்டம், சதயம், பூரட்டாதிக்குன்னே தனியாக அடுத்த ஒரு வீடியோ போட போகிறேன். இந்த வீடியோ கண்டினியூ பண்ணலாம். பூரட்டாதி அப்படிங்கிறத தாண்டி இந்த பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கிறதுனால எல்லா நட்சத்திரத்துக்கும் மண்டை, அதாவது மூளை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும்.
நீங்கள் நான் யோ உட்கார்ந்து யோசிச்சிங்கன்னா எவ்வளவு பெரிய எதிரியும் சாய்த்து விடுவீர்கள். அவ்வளவு பலம், அவ்வளோ ஒரு தேஜஸ் உண்டு உங்களுக்கு. பத்தாம் வீடு சுக்கிர பகவான் வீடு. வேலையில் பயங்கரமாக சம்பாதிப்பீங்க. ஆனால் மேலதிகாரியுடன் உங்களுக்கு சிறு கருத்தொற்றுமை, ஒரு பிரச்சனைங்கிறது இல்லாமல் இருக்கவே இருக்காது. போராடி போராடி தான் ஜெயிப்பீங்களே தவிர அவ்வளோ ஈஸியாக ஜெயிச்சிட மாட்டீங்க. பதினொன்றாம் வீடு லா அந்த பதினொன்றாம் வீடு அப்படிங்கிறத தாண்டி உங்களுக்கு குரு பகவான் வீடாக இருக்கிறதுனால எந்த இடத்துலையுமே பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா, நீங்கள் தனியாக பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா நல்லா சம்பாதிச்சிருவீங்க. பன்னெண்டாம் வீடு, இந்த பன்னெண்டாம் வீடு அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா சனி பகவான் வீடு, குரு பகவான் நீச்சம், செவ்வாய் பகவான் உச்சம். ஸோ விரயம் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு வீடு வாங்கும் போதும் வீடு கட்டும் போதும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வீடு கட்டும் போதும் வாங்கும் போதும் ஒரு அதர் நபரை தேர்ந்தெடுத்து அவங்க மூலியமாக செய்கிறது நல்லது. அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர நீச்சம். இந்த அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிர நீச்சம்ங்கிறதால கொஞ்சம் கரெக்டாக செயல்படுங்க. எங்கேயுமே ஆயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு அதிகமாக ஏற்படாது. காரணம் சனி பகவான் உங்களுடைய லக்னாதிபதி. மேஜராக இன்னொரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் யாரையும் ரொம்ப நம்பக்கூடாது. பிஸ்னஸ் ஓரியன்டாக நம்பக்கூடாது, ஃபினான்ஷியலாக நம்பக்கூடாது, அக்கௌண்ட்ஸ் வைஸ் நம்பக்கூடாது. உங்களுக்கு கூட பத்து வருஷமாக இருக்கிறவன் கண்டிப்பாக மனசில் சொல்கிறேன், ஒரு எதிரியாக மட்டும் இருபத்தஞ்சிலேருந்து முப்பது பர்சன்டேஜ் இருப்பான். என்ன காரணங்கிறது சொல்லிடுறேன். ஹஸ்பண்டோ ஃப்ரெண்டோ யாரை வேணால் எடுத்துக்கிட்டோம் கும்பராசினியர்களே, உங்கள்கிட்ட பழகிற நூறு பர்சன்டேஜ் நண்பர் வெளியில் இருபதுலேருந்து முப்பது சதவீதம் வேறொரு நபருக்கு சாதகமாக இருப்பார், இல்லை உங்கள் மேலேயே கோபமாக இருப்பார். என்னென்னா நீங்கள் எதையுமே மனசில் வச்சுட்டு பேச மாட்டீங்க, டைரெக்டாக பேசி அதை முடிச்சு விட்டுறணும்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த மாதிரி அவர்கள் இருக்க மாட்டார்கள். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய மனசு காயம்படும்படியாகவும் உங்கள் மனசில் வேதனைப்பட முடியாகவும் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக லேட்டானாலும் செய்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. அதனால் எல்லார்ட்டையுமே உங்களை பற்றிய விஷயங்கள் நூறு பர்சன்டேஜ் சொல்லாதீங்க. எதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, எங்கே சீக்ரெட் மீட் பண்ணணும், எங்கே சீக்ரெட். ஒரு டிரைவரை கூட நம்பாதீங்க. மனைவியிடம் தொண்ணூறு பர்சன்ட் சொல்லுங்கள், கணவனிடம் தொண்ணூறு பர்சன்ட் சொல்லுங்கள். பத்து பர்சன்ட் சீக்ரெட்டுங்கிறது கும்பராசினியர்கள் மெயின்டைன் பண்ணியே ஆகணும். அப்படி மெயின்டைன் பண்ணலைன்னா நீங்கள் பிரச்சனை தான் அனுபவிப்பீங்க. அடுத்த வீடியோ கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நீங்கள் எப்படி இருக்கணுங்கிற முக்கியமான சில விஷயங்கள் சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.